வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மில்லட்ஸ் ரெசிபி தான், இனிப்பு ஸ்வீட் ரெசிபி. தினையை வச்சு தினை லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த தினையை வந்து கடையில் தினை அரிசின்னு கேட்டு வாங்குங்க. தினைன்னு கேட்டிங்கனாக்கா பேடுக்கு போடுற மாதிரி கொடுப்பாங்க. தினை அரிசின்னா தான் இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் விற்கிது. இதேமாரி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும், 300 கிராம் இருக்குது. இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வைக்கலாம். நல்லா இது வந்து உரம் போடாதது, இயற்கை உணவு. இது ரொம்ப ஹெல்த்தியானது உடம்புக்கு. இப்போ இதை வந்து நல்லா உரசி உரசி நல்லா கழுவிட்டு ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சு ஒரு 1 ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 1 ஹவர் கழித்து நல்லா ஊறி இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது தினையெல்லாம் வந்து ஊற வச்சு செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை நம்ம மாடியில் கொண்டு போய் வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது இதை வந்து நல்லா ஒரு வாணலில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் போட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு பிரிவாக பிரித்தாச்சு. கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்கும்போது நல்லா சூடு தாங்கும், நல்லா மொறு மொறுப்பாக வரும். நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பாகத்தையும் வறுத்து எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு அடுத்த பேட்சை போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தினையை வந்து நல்லா வறுத்துட்டேன். இதில் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து வறுத்துருக்குறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் இதை பொடியாக்கிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போது இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அந்த ஏலக்காயும் போட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம வந்து ஜலிசி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சின்னு வந்தேன். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நைஸாக வேணும். உங்களுக்கு ரவை பதத்துக்கு வேணும்னாலும் ரவை மாதிரி உடச்சி கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் நைஸாக எடுக்க போகிறேன். அதனால் நான் இதை வந்து சலிச்சிக்கிறேன். இதை சலித்து நம்ம கொஞ்சம் கப்பிகளாக வரும்போது அதை மறுபடியும் நம்ம போட்டு சலித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தினை மாவை நான் நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு கொர கொரப்பாக வேணும்னாலும் நீங்கள் ரவை பதத்துக்கு எடுத்துக்கலாம். நைஸாக வேணும்னாலும் இது எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த முந்திரி திராட்சை இது வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் தினை லட்டு மட்டும் கூட செஞ்சுக்கலாம். முந்திரி திராட்சைலாம் நல்லா செவக்க வறுத்த உடனே நம்ம அரைச்சி வச்ச தினை மாவில் எடுத்து சேர்த்துக்கலாம்.
கரண்டியாலே நம்ம இந்த முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்ல நெய், அதனால் கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு இதுக்கு அடுத்தது நம்ம வெள்ளை காய்ச்சலாம். இதில் ஒரு கப்பு அளவுக்கு நான் தினை எடுத்தேன். இப்போ இதில் நான் அரை கப்பு அளவுக்கு துருவின வெல்லம் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம வெல்லம் பாகு காய்ச்ச போகிறதில்ல, ஜஸ்ட்டு இது கரைஞ்சி வடிகட்டுறதுக்கு தான். சரி வராது. இந்த வெல்லம் வந்து நல்லா துருவி தான் போட்டிருக்கிறேன். இது நல்லா கரையட்டும். கரைஞ்ச உடனே நம்ம தூசு மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டு பாகு பதெல்லாம் தேவையில்லை, நம்மளுக்கு லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். வெல்லம் கரைஞ்சி அடுத்த நிமிஷம் கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த ஸ்டேஜே போதும். இதுக்கு ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்கலாம். இப்போது வெல்லம் நல்லா கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வெல்லம் வந்து கரைச்சது நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கைகளை கொஞ்சமாக கலந்து கொடுத்துக்கிட்டு இப்போ இந்த வெள்ளைப்பாகை ஊற்றிக்கிட்டே நம்ம ஒரு மரக்கரண்டியால் கிளறிக்கலாம். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவம் வரும்போது நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே நம்ம இதை கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சூடு பொறுக்கிற திட்டம் வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து வெள்ளை சிரப்பை நிறுத்திட்டு நம்ம கையால் கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து கொஞ்சம் இளம் சூட்லேயே நம்ம வந்து இதை நல்லா கலந்துக்கிட்டு நம்மளுக்கு வேணுன்ற சைஸுக்கு உருண்டை எடுத்து இந்த ஷேப்பு பிடிச்சிக்கலாம். நம்ம வெள்ளைப்பாகு கெட்டியாக இருந்துச்சுன்னா வந்து உருண்டை வந்து கடினமாக இருக்கும், சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகள் நம்ம தேவையான சைஸுக்கு பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே பிடிச்சிக்கிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம தினை லட்டு எல்லாமே பிடிச்சி எடுத்துட்டோம். நம்ம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.